நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2 ராஜாக்கள் அதிகாரம் 4 கேள்விகளும் பதில்களும். தனக்கு கடன் கொடுத்தவன் தன்னுடைய 2 குமாரரையும் அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்று எலிசாவிடம் கூறியவள் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனின் மனைவி. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? யார் யாரிடம் கேட்டது? எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மனைவியிடம். தீர்க்கதரிசிகளின் புத்திரரின் மனைவியின் வீட்டில் இருந்தது என்ன? ஒரு குடம் எண்ணெய். அயல் வீட்டுக்காரரிடம் எவைகளை கேட்டு வாங்கும்படி தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மனைவியிடம் எலிசா கூறினான்? வெறும் பாத்திரங்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மனைவி எதை பாத்திரங்களில் வார்த்தாள்? குடத்தில் இருந்த எண்ணெயை. வேறே பாத்திரம் இல்லை என்று கூறியவன் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மகன். தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மகன் வேறே பாத்திரம் இல்லை என்று கூறியவுடன் நடந்தது என்ன? எண்ணெய் நின்று போயிற்று. எண்ணெய் விற்று கடனை தீர்க்கும்படி எலிசா யாரிடம் கூறினான்? தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மனைவியிடம். எதை கொண்டு ஜீவனம் பண்ணும்படி தீர்க்கதரிசிகளின் புத்திரனின் மனைவியிடம் எலிசா கூறினான்? மீந்த எண்ணெய். சூனேமில் எலிசாவை போஜனம் பண்ணும்படி வருந்தி கேட்டுக்கொண்டவள் யார்? கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ, சூனேமியாள். தேவனுடைய மனுஷனாகிய இவர் டேஷ் என்று சூனேமியாள் கூறினாள். பரிசுத்தவான். மெத்தையின் மேல் எலிசாவுக்கு ஒரு அறை வீட்டை கட்டுவோம் என்று தன் கணவனிடம் கூறியவள் யார்? சூனேமியாள். எலிசாவின் வேலைக்காரனின் பெயர் என்ன? கேயாசி.
தன் ஜனத்தின் நடுவே தான் சுகமாய் குடியிருக்கிறதாக கூறியவள் யார்? சூனேமியாள். சூனேமியாளுக்கு பிள்ளை இல்லை என்று எலிசாவிடம் கூறியவன் யார்? கேயாசி. சூனேமியாளின் புருஷன் எப்படிப்பட்டவன்? பெரிய வயதுடையவன். சூனேமியாள் எப்பொழுது ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாள்? ஒரு பிராண உற்பத்தி காலத்திட்டத்தில். உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம். யார் யாரிடம் கூறியது? சூனேமியாள் எலிசாவிடம். எலிசா கூறியபடி ஒரு உற்பத்தி காலத்திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றவள் யார்? சூனேமியாள். என் தலை நோகிறது கூறியவன் யார்? சூனேமியாளின் குமாரன். என் தலை நோகிறது என்று சூனேமியாளின் குமாரன் எத்தனை முறை கூறினான்? 2 முறை. சூனேமியாளின் குமாரன் டேஷ் அவள் மடியில் இருந்து செத்து போனான். மத்தியானம் மட்டும். சூனேமியாள் மரித்து போன தன் குமாரனை எங்கே வைத்தாள்? தேவனுடைய மனுஷனின் கட்டிலின் மேல். தேவனுடைய மனுஷனின் இடமட்டும் போய் வரும்படி வேலைக்காரனையும் கழுதையையும் கேட்டனுப்பியவள் யார்? சூனேமியாள். சூனேமியாள் வரும்போது தேவனுடைய மனுஷன் எங்கே இருந்தான்? கர்மேல் பர்வதத்தில். தேவனுடைய மனுஷனின் காலை பிடித்து கொண்டவள் யார்? சூனேமியாள். யாருடைய ஆத்துமா துக்கமாயிருக்கிறது என்று எலிசா கூறினான்? சூனேமியாள். தன் தடியை எடுத்துக்கொண்டு பிள்ளையினிடத்தில் போக எலிசா யாரிடம் கூறினான்? கேயாசியிடம். தடியை எங்கே வைக்க எலிசா கேயாசியிடம் கூறினான்? பிள்ளையின் முகத்தில். நான் உம்மை விடுகிறதில்லை யார் யாரிடம் கூறியது? சூனேமியாள் எலிசாவிடம். கேயாசி தடியை பிள்ளையின் முகத்தின் மேல் வைத்தபோது பிள்ளையிடம் டேஷ் டேஷ் இல்லாமல் இருந்தது. சத்தமும் உணர்ச்சியும்.
எலிசா வீட்டிற்குள் வந்தபோது கட்டிலின் மேல் செத்து கிடந்தவன் யார்? சூனேமியாளின் குமாரன். எலிசா தன் அறை வீட்டினுள் போய் கதவை பூட்டி என்ன செய்தான்? கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். எலிசா பிள்ளையின் மேல் குப்புறப்படுத்தவுடன் பிள்ளையின் உடல் என்ன ஆனது? அனல் கொண்டது. எலிசா சூனேமியாளின் பிள்ளையின் மேல் எத்தனை தரம் குப்புறப்படுத்தான்? 2 தரம். பிள்ளை எத்தனை தரம் தும்மி தன் கண்களை திறந்தான்? 7. எலிசா எங்கே திரும்பி போகையில் தேசத்தில் பஞ்சம் உண்டானது? கில்கால். கேயாசியிடம் யாருக்கு கூழ் காய்ச்சும்படி எலிசா கூறினான்? தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கு. தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் எதை கூழ்பானையிலே போட்டான்? பேய் கொமட்டிக்காய்கள். பானையில் சாவு இருக்கிறது என்று சத்தமிட்டவர்கள் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரர். எலிசா எதை கொண்டு வர சொல்லி கூழ்பானையில் போட்டான்? மாவு. எலிசா பானையில் மாவை போட்டவுடன் பானையில் எது இல்லாதிருந்தது? தோஷம். தேவனுடைய மனுஷனுக்கு பாகால் சலிஷாவிலிருந்து ஒருவன் எவைகளை கொண்டு வந்தான்? முதற்பலனான வார்கோதுமையின் 20 அப்பங்கள். 20 அப்பங்களையும் எத்தனை பேர் சாப்பிட்டு மீதியானது? 100 பேர். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.